சமீபத்துல தந்தி டிவியில ஒரு விவாத நிகழ்ச்சியில நான் கலந்துகிட்டேன். அங்கே தவெக சார்பில் வந்த ஒரு ஆச்சரியக்குரிய அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாம அவர் திக்கு முக்காடி போன வீடியோ தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்றைய இளைஞர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா பாவம் தாவேக்காவோட நிலைமை தான் இப்படி ஆயிடுச்சு. போற இடம்லாம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்த்தா போற இடம்லாம் செருப்பால இருக்கு.
கள்ளக்குறிச்சியில
கரூர் பக்கத்துல கரூர் பக்கத்துல கள்ளக்குறிச்சி
ஒரு சொல்ற கேள்வி வருது, கேள்வி வாங்கிக்கங்க. எனக்கு வேலை ஈஸி, நீங்களே கேட்டுருங்க. ஓகே,
கள்ளக்குறிச்சி அவர் கட்டாயமா போயிருக்கணும், அது ஓகே. விஜய் அவர்கள் தன்னுடைய கூட்டத்திற்கு வருகிற ரசிகர்களை கட்டுப்படுத்தினாரா? அதுதானே கேள்வி.
ஏங்க
நீங்க வந்து சொல்றீங்க குழந்தைங்க வராதீங்க, இவங்க பிரெக்னன்ட் வராதீங்க, அதுல இல்ல. உங்களுக்கு உங்களுக்கான கூட்டம் வருகிறது, போலீஸ் அனுமதி தரல, அது தரல. நீங்க உங்களுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கே உங்களுடைய ரசிகர் ரசிகர்கள் தொண்டராக மாறி வராங்க, உங்களுக்கே கட்டுப்படவில்லை என்றால் இந்த அரசும் அதிகாரமும் உங்களுடைய உங்களிடையே வந்த பிறகு இந்த நாட்டு மக்களின் அதிகாரத்தை நீங்க எப்படி சரியான முறையை நிர்வகிப்பீங்க?
மிகப்பெரிய அளவுல இன்டெலிஜென்ஸே சொல்றாங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு ஒரு குறுகலான இடத்துல, ஆனா முடிச்சுக்கிறேன், பதில் சொல்லிக்கிறேன்.
இல்ல இல்ல அவரு
ஒரு குறுகலான இடத்துல இப்போ வந்து ஒரு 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 பேக்கடு பண்ண மாதிரி மக்கள் வந்துதான் பிரச்சனை. ஒரு நீங்க இதுக்கு முன்னாடி ஐந்து இடத்துல நடத்திருக்கோம். இதை விட இதை திருச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க தலைவர் வர்றது ஒன்பது மணி நேரம் ஆச்சு. அவ்வளவு பெரிய கூட்டத்துல எந்த அதாவது கூட்டம் நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் தம்பி.
லேட் ஆனதும் மிகப்பெரிய தவறு.
அது எப்படின்னா
திரும்பி போகும்போது ஒரே மணி நேரம்
ஒரு மணி நேரத்துல
அதாவது குறிப்பிட்ட இடத்த அரசு நாங்க நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல. அதான் நாங்க கேட்ட இடத்த போர் பாயிண்ட் அந்த இடத்துல டைவர்ட் டைவர்ட் ஆயிருக்கும். எல்லா பக்கம் மக்கள் இருந்திருந்தாங்கன்னு இந்த இடத்துல நடந்துருக்கு. ஒரு குறுகலான இடத்துல பெரிய அளவுல மக்கள் வந்தது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அங்க ஒரு அசம்பாவித சங்கங்கள் செருப்பு வீசின சம்பவம் நடந்திருக்கு. கேஸ் வந்து நான் முடிச்சுக்கிறேன். சுப்ரீம் கோர்ட்ல நாங்க கேஸ் ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. கரூர் சம்பந்த விஷயமா கோர்ட் என்ன முடிவு பண்ணுதோ நீதி வெல்லும்னு நாங்க வெயிட் பண்றோம். நீதிபதி பதில்
இல்ல, அது நீங்க சொன்னீங்க குறுகலான இடம்னு சொல்லிட்டு, அதற்கு முன்பு தான் சற்று நாளுக்கு முன்னாடி தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து போனாரு.
அவங்களுக்கு
இவருக்கு வந்தா கூட்டம் அபார அபார கூட்டம் வந்திருக்கு.
அதே கூட்டம் தான் வந்தது.
யார் சொன்னா?
நான் கேக்குறேன், திருச்சியில திருச்சியில விஜய் வந்த கூட்டத்தை பார்க்கும்போது எதுக்கு காவல்துறை பர்மிஷன் கொடுக்குறாங்க?
யார் இன்டெலிஜென்ஸ் இல்லைங்கிறாங்க.
இவ்வளவு கூட்டம் வரும் தெரியுது, அப்ப காவல்துறை எதுக்காக பர்மிஷன் கொடுக்குறாங்க? நீங்க ரோடு யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்காரு? என்ன என்ன பண்ணிருக்காங்க? இவ்வளவு கூட்டம் வருது, உங்களால அங்க நடத்த முடியாது.
பர்மிஷன் கொடுக்க பர்மிஷன் கொடுக்கலனா பர்மிஷன் கொடுக்கலனா அடக்குமுறை ஒடுக்குமுறைன்னு சொல்றீங்க சார்.
அப்ப வந்து வேணும்னே வந்து அந்த இடத்துல வந்து திருச்சி கூட்டத்தை
அப்ப நீங்க வேணும்னே போனீங்களா?
வேணும்னு போனீங்களா?
சார், நீங்க வேணும்னே போனீங்களா? அப்ப இந்த இடம் எங்களுக்கு போனீங்களா?
அங்கதான் போவோம்னு வேணும்னே